சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Gaza வில் மனிதாபிமான நெருக்கடி என்பது கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்திருக்கிறது. Gaza மக்களுக்கு எதிராக israel தொடர்ந்து பட்டினியை பயன்படுத்துவது போர்க்குற்றம் என்று ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டி இருக்கிறது. மறுபுறம் ஈரானின் துறைமுக வெடிப்புக்கான காரணம் குறித்த தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இவற்றுக்கிடையே ஈரானில் மற்றுமொரு வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. மறுபுறம் russia மீது பிரான்ஸ் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறது. இதேவேளை இந்தியா அடுத்த 36 மணி நேரத்திற்குள் பாகிஸ்தான் மீது தாக்குதலை நடத்தலாம் என்று பாகிஸ்தான் உளவுத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். Gaza பகுதியில் மனிதாபிமான நெருக்கடி கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக மோசமடைந்திருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்டரெஸ் எச்சரித்திருக்கிறார். செவ்வாய்க்கிழமை மத்திய கிழக்கு குறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் திறந்த விவாதத்தில் பேசிய குட்டரெஸ், மார்ச் 18ஆம் தேதி israel Gaza வில் வான்வெளி தாக்குதல்களை மீண்டும் தொடங்கியதிலிருந்து கிட்டத்தட்ட 2000 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார். Gaza விற்குள் உணவு, எரிபொருள், மருந்து மற்றும் வணிகப் பொருட்களை israel முற்றிலுமாக தடுத்து நிறுத்தியதை கண்டித்த குட்டரெஸ், israel 2 மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் உயிர்காக்கும் நிவாரணத்தை தடுத்து வருவதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். உதவி என்பது பேரம் பேச முடியாதது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். israel பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும், நிவாரண திட்டங்களுக்கு ஒப்புக்கொண்டு அவர்களுக்கு வசதி செய்ய வேண்டும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். Gaza எதிர்கால Palestine அரசின் ஒருங்கிணைந்த பகுதியாகும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். லெபனானின் நிலைமை குறித்து பேசிய குட்டரெஸ், israel போர் நிறுத்தத்தையும் நாட்டின் பிராந்திய ஒற்றுமைப்பாட்டையும் மதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். இதேவேளை ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையில் ஹமாஸ் இயக்கம் Gaza மக்களுக்கு எதிராக israel தொடர்ந்து பட்டினியை பயன்படுத்துவதை ஒரு போர்க்குற்றம் என்றும் சர்வதேச நீதித்துறை நிறுவனங்களை தெளிவாக புறக்கணிப்பதாகவும் விவரித்திருக்கிறது. அல்-அக்ஸா நெட்வொர்க்கின் கூற்றுப்படி ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேலிய ஆட்சியால் Gaza பகுதியில் தொடர்ந்து கடுமையான முற்றுகையை மேற்கொண்டு வருவதை குறிப்பிடுகின்ற ஒரு அறிக்கையில், பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அமைச்சரவை பொதுமக்களுக்கு எதிராக பட்டினியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவது ஒரு தெளிவான போர்க்குற்றம் மட்டுமல்ல, சர்வதேச சட்டம் மற்றும் சர்வதேச நீதிமன்றம் உட்பட மனித உரிமைகள் நிறுவனங்களுக்கு அவமரியாதை செய்கின்ற செயல் என்றும் வலியுறுத்தி இருக்கிறது.
தொடர்ந்து 60 நாட்களாக பாசிச ஆக்கிரமிப்பு ராணுவம் அனைத்து கடவைகளையும் மூடுவதன் மூலமும் குண்டுவீச்சுக்களை தொடர்வதன் மூலமும் Gaza விற்குள் உணவு, தண்ணீர், மருந்து மற்றும் எரிபொருள் நுழைவதை தடுத்து பிராந்தியத்தில் ஒரு பஞ்ச நெருக்கடியை உருவாக்கி ஒரு பேரழிவு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்றும் ஹமாஸ் அமைப்பு அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைகள் Gaza வில் மக்களின் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் அளிக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு இனப்படுகொலை போரின் ஒரு பகுதியாகும் என்றும் ஹமாஸ் அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஆக்கிரமிப்பு ஏஜென்சி ஊழியர்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தி கைது செய்யும் போது UNRWA ஆணையர் ஜெனரல் பிலிப் லாசரனியின் சமீபத்திய வெளிப்பாடுகளையும் Palestine எதிர்ப்பு இயக்கம் மேற்கோள் காட்டியிருக்கிறது. இஸ்ரேலிய அமைப்பின் மிருகத்தனத்தை இது மேலும் அம்பலப்படுத்துகிறது. israel மனிதாபிமான விழுமியங்களை முற்றிலுமாக கைவிட்டு அனைத்து மட்டங்களிலும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்கிறது. உலகெங்கிலும் இருக்கின்ற நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபை நிறுவனங்களும் மனிதநேயம் மற்றும் நீதியின் மதிப்புகளை பாதுகாக்க வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு அழைப்பு விடுத்திருக்கிறது. மறுபுறம் ஈரானின் தெற்கே அமைந்திருக்கின்ற நாட்டினுடைய மிகப்பெரிய Shahid Rajaee துறைமுகத்தில் ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்துக்கு ஒரு சிலரின் அலட்சிய போக்குத்தான் காரணம் என்று சுங்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பாதுகாப்பு துறைகள் பின்பற்றப்படாததும் இதற்கு காரணம் என்று கூறிய அவர்கள் இது தொடர்பாக சிலரை அழைத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 70ஆக அதிகரித்திருப்பதோடு இந்த வெடிவிபத்தில் மேலும் 1000 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று செவ்வாய்க்கிழமை அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஈரானின் இஸ்பஹானில் உள்ள ஒரு கிடங்கில் வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெடிப்பின் விளைவாக ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும் மேலும் இருவர் காயமடைந்திருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் உள்ளூர் நேரப்படி இன்று காலை 10:30 மணிக்கு நடந்ததாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மீட்புக் குழுக்கள், தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் பணியாளர்கள் அந்த பகுதிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கான காரணம் குறித்து இதுவரை எந்த தகவலும் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் கடந்த 2021 முதல் ரஷ்ய உளவுத்துறை மீண்டும் மீண்டும் சைபர் தாக்குதல்களை நடத்தியதாக பிரான்ஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. பிரான்சை சீர்குலைக்கும் முயற்சியில் அமைச்சகங்கள் உட்பட டசன் கணக்கான அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக பிரான்சின் வெளிவிவகார அமைச்சகம் வெளிப்படையாக குற்றம் சாட்டியிருக்கிறது. உண்மையில் 2015 ரஷ்ய உளவு அமைப்புகள் பிரான்ஸ் மீது தாக்குதல் நடத்த தொடங்கியிருப்பதாகவே வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறது. IS தீவிரவாதிகள் என்று கூறப்படுபவர்களால் ஹேக் செய்யப்பட்டு TV5 Monde ஒளிபரப்பு நிறுத்தப்பட்டதையும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ரஷ்ய உளவுத்துறையின் APT28 என்ற அமைப்பே சைபர் தாக்குதல்களுக்கு காரணம் என குறிப்பிட்டிருக்கின்ற பிரான்ஸ் 2017 ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தொடர்பிலான மின்னஞ்சல்களை கசியவிட்டு தவறான தகவல்கள் பரவ காரணமாக அமைந்தது என்றும் பிரான்ஸ் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமின்றி APT28 அமைப்பானது ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா முழுவதும் இருக்கின்ற நிறுவனங்களிடமிருந்து மிக முக்கியமான தரவுகளை பெற முயன்றிருக்கிறது என்று பிரான்சின் ANSSI அமைப்பு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது.
மேலும் உள்நாட்டு அரசியலில் நிச்சயமற்ற தன்மை மற்றும் ukraine இல் russia வின் போர் குறித்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக அரசாங்கம் பொதுவில் இதை வெளிப்படுத்த முடிவு செய்திருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு பிரெஞ்சு அமைச்சகங்கள், உள்ளூர் நிர்வாகங்கள், பாதுகாப்பு நிறுவனங்கள், விண்வெளி நிறுவனங்கள், நிதி மற்றும் பொருளாதாரத்துறையில் உள்ள நிறுவனங்கள் மீதான தாக்குதல்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக ANSSI தெரிவித்திருக்கிறது. ஹேக்கிங் நிபுணர்கள் தெரிவிக்கையில் russia வின் APT28 அமைப்பு குறைந்தது 2004 முதல் முதன்மையாக சைபர் உளவுத்துறையில் உலக அளவில் செயல்பட்டு வருகிறது என்றே குறிப்பிட்டிருக்கிறார்கள். 2024 மேயில் ஜெர்மனி APT28 அதன் பாதுகாப்பு, விண்வெளி நிறுவனங்கள் மற்றும் ஆளும் கட்சி, அதே நேரம் பிற நாடுகளில் இருக்கின்ற இலக்குகள் மீது சைபர் தாக்குதல்களை நடத்தியதாக குற்றம் சாட்டியது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக காஷ்மீரின் பஹல்காம் சுற்றுலா தலத்தில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதல் இந்தியா மட்டுமின்றி சர்வதேச அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சூழலில் அடுத்த 36 மணி நேரத்தில் இந்தியா தாக்குதலை தொடங்கும் என பாகிஸ்தான் அரசை அந்த நாட்டு உளவுத்துறை எச்சரித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதுகுறித்து பாகிஸ்தான் மந்திரி அட்டாவுல்லா தரார் கூறுகையில், பஹல்காமில் சமீபத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் பாகிஸ்தானின் தொடர்பு குறித்து ஆதாரமற்ற மற்றும் ஜோடிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் பாகிஸ்தானுக்கு எதிராக ராணுவ நடவடிக்கை எடுக்க இந்திய அரசு தயாராகி வருகிறது. ஏற்கனவே பாகிஸ்தான் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நாடாகத்தான் இருந்து வருகிறது. பயங்கரவாதத்தின் அனைத்து வடிவங்களையும் பாகிஸ்தான் எப்போதும் கண்டித்து வருகிறது. பஹல்காம் தாக்குதல் குறித்து நடுநிலையான விசாரணை குழுக்கள் மூலம் நம்பகமான, வெளிப்படையான மற்றும் சுதந்திரமான விசாரணையை நடத்த பாகிஸ்தான் முன்வந்தது. ஆனால் இந்தியா விசாரணையை தவிர்த்து மோதல் பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறது. இந்தியாவின் எந்த ஒரு ராணுவ நடவடிக்கைக்கும் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் பதிலளிக்கப்படும். இதனால் ஏற்படுகின்ற விளைவுகளின் பொறுப்பு இந்தியாவையே சேரும் என்று அட்டாவுல்லா தரார் கூறியிருக்கிறார். அதேவேளை தமது நாடு மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பதாகவும், ஆனால் தமது இருப்புக்கு நேரடி அச்சுறுத்தல் ஏற்படுமாக இருந்தால் மட்டுமே அதன் அணு ஆயுதங்களை பாகிஸ்தான் பயன்படுத்தும் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி தருவதற்கான உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, எதிரிக்கு பதிலடி தர இலக்குகளை தீர்மானிக்கும் முழு சுதந்திரம் ராணுவத்திற்கு இருக்கிறது. பயங்கரவாதத்திற்கு எதிரான மரண அடி கொடுக்க வேண்டியது நமது நாட்டின் உறுதிப்பாடு என்று அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியின் ஊடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.